அன்பான திறன்பேசி ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய இந்த நேரம் நாம் தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய கஷ்டங்களை பட்டு அவதியுற்று அதில் நீங்கள் படுகின்ற அவதிக்கு என்ன விமோச்சனம், என்ன ஆறுதல் கிடைக்கும் என்ற தேவையை நோக்கி இருக்கின்ற உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் உங்களுடைய கிரகநிலையை பார்க்கும்போது மூணில் வீரிய ஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் அதனுடைய சுக தனுசு அதிபதியின் சாரத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். அந்த வீரியஸ்தானத்தில் செல்கிறார். நான்காம் இடத்தில் இருக்கின்ற அந்த ராகு பகவான் புதனுடைய சாரத்தில் செல்கிறார். பாதகாதிபதியின் சாரத்தில் செல்கிறார். அப்போ பாதகத்தை சுகஸ்தானத்தில் இதுதான் நல்லதுன்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கெட்டதாக மாறிவிடும். உங்கள் இதன் மூலமாக பல திட்டங்கள் பலர் போட்டு உங்களை கொண்டு போய் அதில் ஆழ்த்தி விடுவார்கள். அவ்வாறு ஆழ்த்துவதால் உங்களுடைய மன பாதிப்புகள் ஏறும். அந்த ஏற்படுகின்ற அந்த சூழல் உங்களுக்கு பல மன தோய்வையும் மன உளைச்சலையும் உண்டு பண்ணும். இருந்தாலும் தட்சிணாமூர்த்தியின் அனுகிரகத்தால் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் சத்தியம் நிறைந்தவர்கள், தர்மத்தை உணர்ந்தவர்கள், ஞானத்தில் உள்ளவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இயற்கையில் எவராலும் அழிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இவர்கள் வாழ்வார்கள். ஆனால் இவர்கள் எதனால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால், இவர்களுடைய அறிவுரைகள் மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் அவர்கள் தவறான முறையில் அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய பேராசையினால் இவர்களோடு கலந்து செயல்படும் பொழுது அவர்களை ஏமாற்ற நினைத்து அவரவர்களை ஏமாந்து விடுவார்கள். அப்படி ஏமாற்ற நினைத்தாலும் அவர்கள் ஏமாந்தாலும் அதற்கு எல்லாத்திற்கும் காரணம் இவர்தான் என்று எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி ஒரு தவறு செய்யலாமா என்று நியாயத்தையும் ஞானத்தையும் போதித்து இவர்களை எந்த ஒரு சூழலிலும் செயல்படாத அளவிற்கு முடக்கி விடுவார்கள். முடங்கிக்கூடிய தன்மையில் இருக்கும். ஏனென்றால் அந்த புதன் 7க்கும் 10க்கும் உடையவனாக இருந்தாலும் அதனுடைய சாரத்தில் ராகு பகவான் சென்று கொண்டிருப்பதால் அவர்கள் அதே ராசியில் நவாம்சத்தில் வருவதால் இந்த ஆண்டு உங்களுடைய பயணம் மிகவும் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கும். கடந்த ஆண்டு இருந்ததை விட, அதற்கு முன்னாண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தர்மத்திற்கு பயந்து தர்மத்திற்கு கட்டுப்பட்டு உங்களுடைய பயணம் செல்லும். உங்களை சார்ந்திருக்கின்ற எல்லோரும் நல்லவர்களாக உயர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக தவறுகள் செய்கின்ற சூழ்நிலையில் அமைந்து விடுவார்கள். ஆகையினால் நீங்கள் உங்களால் எந்த காரியம் நடக்கவில்லை, உங்களுக்கு இயற்கையும் உங்களை சார்ந்தவர்களும் உங்களுக்கு உள்ள மனோபக்குவத்திற்கு நல்லதாக நினைத்து நடித்தவர்கள் கெட்டதில் மாற்றிக்கொண்டு அவர்கள் உங்கள் மீது அந்த தவறான எண்ணத்தை வைப்பதால் அவர்களும் பாதித்து நம்மளையும் பாதிக்க வைக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நீங்கள் விட்டு கொடுக்கும் தன்மையில் இருப்பீர்கள். விட்டு கொடுத்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். பல இழப்புகளை இழந்திருப்பீர்கள். பல இழப்புகளிலும் நல்ல ஒரு அறிவுத்திறன் கிடைத்திருக்கும், அனுபவம் கிடைத்திருக்கும். இந்த அனுபவம் அறிவிற்காக நீங்கள் பல நாள் கஷ்டப்பட்டாலும், பல நாள் தேடி வைத்த சொத்தை அழித்தாலும், இல்லை கடன்பட்டு பிறர்க்காக பிறர் சொல்லுக்காக அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்கள் மதிப்பை இழந்து இப்பொழுது ஒரு கடங்காரன் என்ற ஒரு சூழலில் உங்களை சிக்க வைத்திருப்பார்கள். நீங்கள் சிக்கியிருப்பீர்கள். ஆகையினால் அது எப்படி சிக்கினீர்கள், எப்படி அதை விடுபட வேண்டும் என்று உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு அதில் உள்ள விடுபடுகின்ற நிலையை கொண்டு உணர்ந்து உங்களுக்கு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் விடுபடலாம். எந்த ஒரு ராசியில் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதனுடைய எதிர் ராசி தான் அதுக்கு விடுபட வைக்கின்ற ராசியாக இருக்கும். ஆகையினால் இந்த அதிபதி எங்கு இருந்தாலும், இன்று கோச்சாரப்படியோ இயற்கையின்படியோ ஆறில் இருந்தாலும், நீங்கள் பிறக்கும்போது அவர்கள் எங்கே இருந்தாரோ அதற்கு ஏற்ப அந்த பரிகாரத்தை நீங்கள் உணரும்போது நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகையினால் உங்களுடைய ஜாதக date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக உங்களை நிர்ணயித்து அதன் மூலமாக விடுபடுவதற்கான கோவில்களை உணர்ந்து அதன் மூலம் செல்லுங்கள், உங்களுக்கு சரியாக இருக்கும் என்பதை நீங்கள் நன்கு உணர முடியும். இந்த நேரம் உங்களுக்கு அமைதி தேவை. உங்களுடைய பொருளாதாரத்தில் உள்ள அமைதி, உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் உள்ள அமைதி, உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் உள்ள அமைதி எல்லாமே உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து உட்கார வைத்திருக்கும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இதை கண்டு தோய்வு அடையாதீர்கள். தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். தட்சிணாமூர்த்திக்குடைய அந்த மஞ்சள் ஆடையை பயன்படுத்துங்கள். உங்களுடைய உடலில் மஞ்சள் ஆடை இருந்தாலோ, நீங்கள் மஞ்சள் ஆடை உடுத்துபவர்களுக்கு உதவி செய்தாலோ, நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியானது தடைபட்டாலும் கூட அதிலிருந்து விடுபடுவதற்கு பலனுள்ளது. சில ராசிகளில் உள்ளவர்களுக்கு சில ராசி தெய்வங்கள் தான் சிறந்தது என்று இருந்தாலும் கூட அந்த அனுபவ ரீதியாக அவங்களை சார்ந்த மனைவி மக்கள் மூலமாக இவருடைய ராசியை செயல்படாத விட்டு தடுத்திருக்கும். அப்படி தடுப்பதனால் இவருடைய பயணப்பாதை பாதிக்கும் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்கு நல்ல ராசி என்று சொன்னீர்களே, நீங்கள் ஏன் அந்த நல்ல ராசியில் இருந்தும் கூட நான் பாதிக்கப்படுகிறேன் என்றால் உங்களுடைய சார்ந்த நீங்கள் யாராருக்காக உழைச்சி கொடுக்குறீங்களோ அவர்கள் சார்ந்த நண்பர்களுக்காகவோ தொழிலுக்காகவோ மனைவிக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ பெற்றோர்களுக்காகவோ செய்கின்ற அதுவே உங்களுக்கு கர்மத்தை உண்டு பண்ணிவிடும். அதுவே உங்கள் கர்மஸ்தானத்துக்கு அழைத்திட்டு போய் உங்களை புதிய அனுபவத்தையும் பழைய அனுபவத்தையும் கலந்து கொடுத்து உங்களை ஸ்தம்பிக்க வைக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்ற வாய்ப்பில் இந்த மாதம் செல்கிறது. நன்றி, வணக்கம்.